Hi students, welcome to Chennai I A S Academy. நான் ஆல்ரெடி பழைய வீடியோ கூட சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை ரிவிஷனுக்கு உதவி பண்ணுவதற்காக ஏற்ற மாதிரி நிறைய பிடிஎஃப் வந்து நம்ம மெட்டீரியலாக வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? அதோடைய தொடர்ச்சியாக நம்ம ஆல்ரெடி நம்ம இதழ்களை பார்த்துருந்தோம், ஒளி மரபு பார்த்துருந்தோம், ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்துருந்தோம், நிறைய விஷயங்களை வந்து பிடிஎஃப் கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம கொடுக்க போகிறது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக கம்பல்சரி இந்த பிடிஎஃப்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் வந்துருங்கிற அந்த மாதிரி சொல்ற அளவுக்கு கம்பல்சரி இது வந்து கொஸ்டின் வந்துடும். ஏன் அப்படின்னா இது வந்து மொத்த கவிஞர்களுடைய புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து நூல்களை பற்றி இதுல ஃபேக்ட் இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு கவிஞர், பாரதியார்ல இருந்து பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், வாணிதாசன் இருந்து எல்லாருடைய புத்தக நூல்களும் இங்க இருக்குது, கவிதை நூல்கள். நான் ஒரு சில கவிஞர்களுக்கு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நான் எடுத்திருக்கிறேன். ஓகே, புக்கை தாண்டி ஒரு சில விஷயங்கள் எதையும் சோர்ஸ் எடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். அது இல்லாம ஒரு சில கவிஞர்களுக்கு புக்கில் இருந்து மட்டும் டைரக்டா நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, ஆனா ஒரு பாயிண்ட் கூட ஒருத்தர்களுடைய நூல் கூட எங்கேயுமே வெளியே மிஸ் ஆகல. அதனால நீங்க பயப்படவே வேணாம். நூல்களை படிக்கணும் ஆசைப்படுறவங்க ஜஸ்ட் இந்த பிடிஎஃப் மட்டும் படிச்சாலே போதும். இந்த வீடியோவையும் தெளிவா வாட்ச் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் வீடியோ வாட்ச் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் கேட்கும் போது தான் அதை படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? போகலாமா வீடியோக்குள்ள? ஃபர்ஸ்ட் தமிழ் அனைத்து கவிஞர்களின் நூல்கள் பற்றிய முழு தொகுப்பு, அனைத்து எல்லா கவிஞர்களை பத்தி நான் கொடுத்துருக்கேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவுமே சிலபஸ் அடிப்படையில பாரதியார் பாரதிதாசன், பாரதியார் பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூல்கள் ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஓகே, அதனால ரொம்ப சிம்பிளா அப்படி கடந்து போயிருங்க. ஓகேங்களா? கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், ஞானரதம், சத்திரிகையின் கதை, தராசு. இது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா இந்த மூணு நூல்களும் உரைநடை நூல்கள். ஓகே, அது வந்து கவிதை நூல்களா இருக்கலாம், செய்யுள் நூல்களா இருக்கலாம். ஆனா இந்த மூணு நூல்களும் உரைநடை நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து பார்த்துவோம், நூல்கள் அப்படியே பார்த்துவோம். அடுத்து பாரதிதாசன் எழுதிய நூல். பாரதிதாசன் எக்கச்சக்கமான ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்காரு. ஓகே, நம்ம எல்லாமே படிக்க முடியாது, முக்கியமானதை மட்டும் கொடுத்துருக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் இந்த காலம் முழுவதும் புக்கில் இருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஆஹ் இதுலையும் இதுலையும் கொஞ்சம் வருது. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார் சாகித்ய அகாடமி விருது பெற்றுக் கொடுத்த புக்கு. ஓகேங்களா? ஒரு சில கவிஞர்களுக்கு எந்தெந்த புத்தகம் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற புத்தகம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன், அதுக்கு ஸ்டார் போட்டுடுறேன். ஓகேங்களா? ஸ்டார் போட்டுடுறேன். அப்போ பிசிராந்தையார் நாடகம், குறிஞ்சி திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், இசையமுது, மணிமேகலை வெண்பா, கலை கலைக்கூத்தியன் காதல், சௌமியன் நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், காதலா கடமையா, எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சி காப்பி. ஓகே, நிறைய நூல்கள் இருக்கு, நம்ம பார்த்துக்கணும் கொஞ்சம். அடுத்து இதுக்கப்புறம் படிக்க வேண்டியது நமக்கு இந்த ரெண்டு பேரும் நமக்கு தெரியும். ஓகே, திருப்பி திருப்பி நம்ம சின்ன வயசுல இருந்து படிச்சிருப்போம். ஆனா இனிமேல் வரக்கூடிய நூல்கள் ஆசிரியர்கள் எல்லாருமே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், தெளிவா படிச்சுக்கோங்க. ஓகே, நான் ஒவ்வொரு நூலுடைய ஆசிரியருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட்கட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் சிக்ஸ்த்துல இருந்தும் டென்த்ல இருந்தும் இருக்குது. ஓகே, எழுதிய நூல்கள் என்னெல்லாம் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட் நான் என்ன சொல்றேன்னா, கனி அது தொடர்பான விஷயங்கள் இருக்கும். ஓகே, கனி அதாவது பழம் சம்பந்தமான விஷயங்கள் இந்த நூல்களுடைய பெயர் இருக்கும். ஷார்ட்கட் சொல்லித்தார். அதுக்கப்புறம் நம்பர் இருக்கும். ஒன்னு நூறுங்கிற நம்பர் இருக்கும், அது இல்லைன்னா எண்பதுங்கிற நம்பர் இருக்கும். இந்த ரெண்டு தான் இருக்கும். ஒன்னு கனி அப்படிங்கிற விஷயம் இருக்குது, இன்னொன்னு நூறு அல்லது எண்பது, இந்த மாதிரி வந்து நம்பரை வச்சு இருக்கும். ஓகே, இதை பார்க்கலாமா? நூறு ஆசிரியம் நூறு இருக்குதா? அதே மாதிரி எண் சுவை எண்பது இருக்குதா? எண்கள் இருக்குதா? நூறு ஆசிரியம், அப்புறம் எண் சுவை எண்பது, நூறு எண்பது நம்பர் இருக்குது. நம்பர் வந்தாலே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதே மாதிரி கனி சம்பந்தமா பழம் சம்பந்தமா ஏதாவது விஷயங்கள் வந்தாலும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான். என்னதான் கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, மகுப்பு குவஞ்சி, பள்ளி பறவைகள், இது எல்லாமே யார் எழுதிய நூல் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து. கொய்யா கனி கொத்து கொத்தா இருக்குது சொல்லுவோமா? அப்ப இந்த மூணு கனி சம்பந்தமா. இந்த மகுப்பு குவஞ்சி, பள்ளி பறவைகள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பள்ளி சம்பந்தமா. ஓகே, அப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நூல்கள் இங்க இருக்குது. நெக்ஸ்ட் ஔவையார் எழுதிய நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி, அதுக்கப்புறம் மூதுரை. இதுவும் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மூதுரை, இது எல்லாமே ஔவையார் எழுதிய நூல்கள். ஓகே, சங்கால ஔவையார் எழுதிய நூல்கள். அடுத்து அடுத்து நம்ம ஆசிரியர்களுடைய நூல்கள் மட்டும் இல்லாம எங்கேயாவது பிட்வீன் கேப்ல யாரோட நூல்கள் வந்தாலும் அதை நம்ம எழுதிடணும். அதாவது தன் வாழ்க்கை வரலாற்று நாவலுக்கு சாரி நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யாரு? பறவை மனிதன் என்று அழைக்கப்படக்கூடிய டாக்டர் சலீம் அலி அவர்தான் பறவை மனிதன் என்று அழைக்கப்படக்கூடிய. சிட்டுக்குருவி தினம் எப்போ கொண்டாடுறோம்? மார்ச் இருபது நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? இதுல கேள்வி கேட்கிற அதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் திருக்குறளாளர் வி முனுசாமி எழுதிய நூல்கள். அதாவது திருக்குறளை பத்தி இவருடைய பேரை, ஆக்சுவலா இவருடைய பேரை ஃபுல் பேரு வி முனுசாமி தான். ஆனா இவருடைய முன்னாடி வச்சு என்ன என்ன பேர் வச்சுக்கிறாரு? திருக்குறளாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுக்கிறாரு. அப்போ திருக்குறளை பத்தி நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. என்ன நூல்கள் அப்படின்னா வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நூல்கள் எழுதியிருக்காரு. பாருங்க, வள்ளுவர் உள்ளம், அதே திருவள்ளுவரை பத்தி, வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளுடைய திருக்குறளில் நகைச்சுவை அப்படின்னு சொல்லிட்டு மூணு இது எல்லாமே திருக்குறளை பற்றி மட்டுமே தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து குன்றக்குடி அடிகளார் எழுதிய நூல்கள் எதான்? நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். இது எல்லாமே குன்றக்குடி அடிகளார். இவர் வந்து ஒரு சாமியார், அதனால என்ன செய்வாரு? ஒரு சாமி சம்பந்தமான விஷயங்களே படிப்பார். அப்போ நாயன்மார் அப்படின்னா சிவனடியார், நாயன்மாரை பத்தி எழுதுறாரு. ஆலயங்கள் தான் சமுதாய மையம் சொல்றாரு. திருக்குறளை பத்தி குறட்செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதுறாரு. ஓகேங்களா? முக்கியம், இதெல்லாம் வித்தியாசமானது. ஆனா ஸ்கூல் புக் தான். ஓகே, செவன்த்ல தான் எடுத்திருக்கேன், வேற எங்கேயுமே இல்லை. தேடி பாருங்க, ஒரு ஸ்கூல் புக்லேயே இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் குமரகுருபரர். இவரும் வந்து ஒரு பக்தி சம்பந்தமா எழுதக்கூடிய ஒரு கவிஞர். ஓகேலா? குமரகுருபரர் பத்தி கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். எக்ஸ்ட்ரா ஒரு நூறு எழுதிக்கோங்க, எழுதாம விட்டுருக்கோம். நீதி நெறி விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நூல் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? நீதி நெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வள்ளிமாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். ஓகே, நெக்ஸ்ட் பாரு, இதெல்லாம் கூட படிச்சிருப்போம். ஆனா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கஷ்டமானது. ஆனா என்ன சட்டு கன்னி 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 அப்படின்னு சொல்லிட்டு முடியும். ஆனா கன்ஃபியூஸ் ஆகும். நான் சொல்றேன் பாருங்க, கொஸ்டின் கேட்க போறேன். இந்த இப்ப நான் சொல்ல வரக்கூடிய பாயிண்ட் நான் சொல்ல மாட்டேன். கொஸ்டின் கேட்க போறேன், நீங்க கமெண்ட்ஸ் தான் ஆன்சர் பண்ண போறீங்க. ஓகேங்களா? நீங்க என்ன கொஸ்டின் கேட்டா சொல்லிட்டு கொஸ்டினை டைப் அடிச்சு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதிய நூல்கள் எதெல்லாம் கேட்கிறாங்க? எக்கால கன்னி, மனோன்மணிய கன்னி, நந்தீஸ்வர கன்னி. ஓகேங்களா? பாருங்க, ரைமிங்கா வருது. எக்கால கன்னி, மனோன்மணிய கன்னி, நத்தீஸ்வர கன்னி அப்படின்னு சொல்லிட்டு கன்னி கன்னி என்று முடியுது. ஓகேங்களா? அப்போ கன்னி கன்னின்னு முடிஞ்சாலே அது யாரை ஏற்றிய நூல் தான் அப்படின்னு சொல்லிட்டு குணங்குடி மஸ்தான் சாஹிப் அப்படின்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி கன்னி என்று ஒரு முடியக்கூடிய ஒரு நூலை ஒரு நபர் எழுதியிருப்பார். ஓகே, இது நீங்க கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ண போறீங்க. அதாவது கன்னி என்று முடியக்கூடிய ஒரு நூலோட பெயர் என்ன, அதை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணணும். ஓகே, பார்க்கலாமா? சரி, நீங்க கமெண்ட்ஸ் எப்படி மென்ஷன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அப்ப குணங்குடி மஸ்தான் சாஹிப்புக்கு எக்கால கன்னி, மனோன்மணிய கன்னி, நாதீஸ்வர கன்னி. அடுத்து திருவிக்க, தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படக்கூடிய திருவிக்க எழுதிய நூல். திருவிக்க தமிழ் தென்றல் அழைக்கப்படுவார். தேசியம் காத்த செம்மல் என்று திரு முத்துராமலிங்க திரு அழைத்தவர். திருவிக்க எழுதிய நூல்களை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும். ஓகே, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட், அதாவது இவர் தான் காந்தியவே ஃபர்ஸ்ட் காந்தியடிகள் சொல்லியிருப்பார். அது ஒரு விஷயம் நம்ம இதழ்களில் பார்த்திருப்போம். அடுத்து பெண்ணின் பெருமை என்று அழைக்கப்படுகிறார். அதுக்கு சரி, அந்த அந்த நூல் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், சரி பொதுமை வெட்டல், அப்புறம் முருகன் அல்லது அழகு, இந்த மாதிரி ஒரு ஐந்து நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? முக்கியம், கொஞ்சம் வித்தியாசமானது இருக்கும். திடீர்னு தமிழ் சோலை என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டாலும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா நம்ம இனிஷியலா இருக்கக்கூடிய நூல்கள் தான் தெளிவாக படிச்சிருப்போம். இதுவும் புக்ல இருந்தா எடுத்திருக்கேன், வெளியே எங்கேயுமே போகல. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் சோலை, புதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு. நெக்ஸ்ட் அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள். ஓகே, அயோத்திதாசரை பத்தி நம்ம ரெண்டு வகையா படிக்க போறோம். ஒண்ணு, அவர் எழுதிய நூல் எது, அவர் பதிப்பித்த நூல் எது. என்ன சார் பதிப்பித்து அப்படின்னா என்ன? எழுதியதுன்னா அவர் உட்கார்ந்து எழுதியிருப்பாரு, வேற பிரிண்ட் அடிச்சு அப்புறம் வெளியிட்டிருக்காங்க. பதிப்பித்த அப்படின்னா அவர் ஒரு பிரஸ் போட்டு, அதாவது ஒரு பப்ளிகேஷன் விட்டு அவர் ஒரு நூல்களை வந்து வெளியிடுறார். ஓகே, பப்ளிகேஷன் சொல்லுவாங்க. ஓகே, வெளியிடுறார் அவர் தலைமையில், அதுதான் பதிப்பித்து. அப்ப என்ன நூல்களை பதிப்பிச்சிருக்காரு? போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டி ரத்ன சுருக்கம், பால வாகடம். ஓகே, இந்த நூல்கள் எல்லாருமே பதிப்பித்த நூல். அது எழுதிய நூல்களை பார்க்கலாமா? அயோத்திதாசர் எப்படி அம்பேத்கர் வட இந்தியாவில் இருந்தாரோ அதே மாதிரி அயோத்திதாசர் தமிழ்நாட்டில் இருந்தவர். அம்பேத்கர் மாதிரி இவர் ஒரு நபர். அம்பேத்கர் எப்படி கடைசி நேரத்துல எங்க என்னவா மாறுவார், புத்த சமயத்துக்கு மாறுவாரோ அவரு அதே மாதிரி இவரும் மாறுவார். அயோ அம்பேத்கர் அவருடைய ஆசிரியர் பெயர் ஆசிரியர் பெயர் தான் அம்பேத்கர் வச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி இவருடைய ஒரிஜினல் பெயர் காத்தவராயன், இவர் என்னவா மாத்திக்கிட்டாரு, அயோத்திதாசர் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டார். அவருடைய எழுதிய நூல்களை பார்த்தீங்கன்னா புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவேக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. ஓகே, புத்தர் புத்தம் இப்படி வருது. ஓகேங்களா? இந்திர தேச சரித்திரம், விவேக விளக்கம்.
நெக்ஸ்ட் சுஜாதா எழுதிய நூல். நம்ம செவன்த் எயித்து பிடிஎஃப்ல நம்ம பார்த்துருந்தோம். சுஜாதா அப்படின்றது ஒரு பெண்மணி கிடையாது, ஆண். ஓகேங்களா? அவங்க வந்து அவருடைய மனைவியின் பெயரின் காரணமாக சுஜாதா பெயரை மாத்திக்கிறாங்க. உண்மையான பெயர் வந்து ரங்கராஜன். ஓகேங்களா? அவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃபேமஸ் ரைட்டர், நிறைய சினிமா படங்களுக்கு வந்து வசனம் எழுதி வச்சிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படம் தான் பார்த்துருப்பீங்க, கன்னத்தில் முத்தமிட்டால், அந்த படம் தான் பார்த்துருப்பீங்க. அந்த படத்துக்கு தான் வசனம் அந்த அளவுக்கு இருக்கும், வசனங்கள் தான் பார்த்தீங்கன்னா. ஓகே, அந்த வசனம் இலங்கை தமிழர்களை பற்றி அந்த படங்களை போட்டிருப்பாங்க. அந்த வசனம் எல்லாத்தையும் எழுதியவர் யாருன்னா சுஜாதா தான். ஓகே, அவருடைய புத்தகம் பார்க்கலாமா? என் இனிய எந்திரம், மீண்டும் ஜீனோ, தூண்டில் கதைகள், ஸ்ரீரங்கத்து தேவதைகள். இந்த நாலு நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னா சுஜாதா. ஓகே, ஸ்ரீரங்கத்து தேவதைகள். அவருடைய இயற்பெயர் வந்து ரங்கராஜன். அப்ப லிங்க் பண்ணிக்கலாமா? இயற்பெயர் ரங்கராஜன். ஓகே, இவர் வந்து தான் நம்மளுடைய நம்ம ஓட்டு போடுற இவிஎம் மிஷின் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஓட்டு போடுற இவிஎம் மிஷின், அந்த மிஷினை கண்டுபிடிச்சது யாரு அப்படி பார்த்தீங்கன்னா, கண்டுபிடிச்சது இல்லை, அந்த மிஷின் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பார்ட்டிசிபேஷன் இருந்து சுதி சுஜாதா தான். அப்போ அது ஒரு மிஷினு. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? என் இனிய எந்திரம் சொல்லலாமா? மிஷினும் எந்திரம். அடுத்து மீண்டும் ஜீனா தூண்டில் கதைகள் நான் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் புதுமை பித்தன் எழுதிய நூல்கள். புதுமை பித்தன், ஓகே, ஒரு முக்கியமான ஒரு கவிஞர் புதுமை பித்தன், அதாவது புது கவிதைகள் எழுதக்கூடிய, கதைகள் எழுதக்கூடிய ஒரு முக்கியமான நபர் ஒரு நபர். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். அடுத்து சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. இந்த நாளும் யார் எழுந்தது? புதுமை பித்தன் எழுதியது. பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது, சாப விமோசனம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். அடுத்து கோமகள் எழுதிய நூல்கள். என்ன சார் கோமகள் எழுதிய நூல்கள் அப்படின்னா, ஒரு பெண்மணி வந்து நிறைய நூல்கள் எழுதியிருப்பாங்க. அதுல வந்து உயிர் அமுதாய், அன்பின் சிதறல், நிலாக்கால நட்சத்திரங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் எங்க சார் செய்யுள்கள், இவங்கெல்லாம் ஒரு ஒரு பாடல் கூட எழுதலையா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஓகேவா? துணை பாடங்கள்ல கதைகள் வரும். அந்த துணை பாடங்களுடைய கதைகளை எழுதியவர் யாருன்னு சொல்லிட்டு அவர் எழுதிய நூல்களும் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? நீங்க செய்யுள போய் இதெல்லாம் தேடக்கூடாது. நான் வெளியிருந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஸ்கூல் புக்கில் தான் உரைநடையில இருந்து எடுத்திருப்போம், துணை பாடத்துல இருந்து எடுத்திருப்போம், செய்யுள்ல இருந்து எடுத்திருப்போம். எதுவுமே விட்டு போகக்கூடாது. இதுல இருந்து வரக்கூடிய கேள்வி ஒரு கேள்வி கூட விட்டு போகக்கூடாது. அதுதான் எங்களுடைய. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ உயிரமுதாய், அன்பின் சிதறல், நிலாக்கால நட்சத்திரங்கள். நெக்ஸ்ட் கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல்கள். பாருங்க, இது எல்லாமே கொஞ்சம் அந்த பெண் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் வருது. பாருங்க, நிலை பெற்ற சிலை. ஓகேவா? ஒரு பெண் வந்து சிலையா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து வீராயி. வீராயி என்றால் பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். அப்ப வீராயி என்ற நூலை எழுதியவர் யாருதான்? தமிழ் ஒளி. அடுத்து கவிஞரின் காதல். காதல் யார் மேல் வரும்? ஒரு பெண்ணின் மீது வருகிறது. அடுத்து மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவியர் ஒரு பெண், மாதவி காவியம். ஓகே, இந்த நூல்கள் எல்லாத்தையும் எழுதி யார் தான்? கவிஞர் தமிழ் ஒளி. இது இது அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது, இந்த மூணு இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீராயி, கவிஞரின் காதல், அதுக்கு வந்து மாதவி காவியம், இந்த மூணு ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் புலவர் குழந்தை, ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஏன் அப்படின்னா புதுசா சேர்க்கப்பட்ட ஒரு டாபிக் ராவண.
ராவண காப்பியம், ராவண காவியம்னு வரும். ஓகே, எப்படி ராமாயணம் இயற்றின மாதிரி நம்ம ஊரு திராவிடனான ராவணனை வச்சு இதை இயற்றிய ஒரு காப்பியம் தான் என்னது? ராவண காப்பியம், ராவண காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராவண காவியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா புலவர் குழந்தை. ஓகேங்களா? இவர் வந்து பெரியாருடைய சொல்லுக்கு இணங்க இருபத்தஞ்சே நாளுகள்ல திருக்குறள் உரை எழுதியிருப்பாராமா. ஓகேங்களா? அப்ப என்ன நூல்கள் எழுதியிருக்காரு? யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட முப்பதுக்கு மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் ராவண காவியம் என்ற நூலை எழுதியது யார் தான்? காப்பியம் இல்லை, ராவண காவியம் என்ற நூலை எழுதியவர் யார் தான்? புலவர் குழந்தை தான். நெக்ஸ்ட் அதிவீரராம பாண்டியன் எழுதிய நூல்கள். ஃபர்ஸ்ட் இந்த அதிவீரராம பாண்டியனுக்கு வேற என்ன பெயர் இருக்குது? சீவல பேரன் பிள்ளை பாண்டியன், ரெண்டு பேர் இருக்கு. சீவல பேரன் பிள்ளை பாண்டியன். அவர் எழுதிய நூல்களை பொறுத்த வரைக்கும் நறுந்தொகை, வெற்றி வேற்கை சொல்றாங்க, நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹீதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம், இது எல்லாமே இவர் எழுதிய நூல்கள். ஓகே, அதிவீரராம பாண்டியன் நூ எழுதிய நூல்கள் நறுந்தொகை, நைடிதம், லிங்க புராணம், வாயு சம்ஹீதை, திருக்கருவை அந்தாதி. நெக்ஸ்ட் பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தை எழுதிய நபர் இவர் தான். ஓகே, திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் இவர் தான். எழுதிய நூல்களை பொறுத்த வரைக்கும் வேதாரண்ய புராணம். ஓகே, திருவிளையாடல் புராணம் மாதிரி வேதாரண்ய புராணம். நெக்ஸ்ட் திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்து அந்தாதி, இந்த மூன்று நூல்களையும் எழுதியவர் யாரு அப்படின்னு கேட்டா யார் தான்? பரஞ்சோதி முனிவர். பரஞ்சோதி முனிவர். அடுத்து உமா மகேஸ்வரி எழுதிய நூல்கள் நட்சத்திரங்களின் நடுவே வெறும் பொழுது, கற்பாவை. இது எழுது மூன்று என்னதான் இவங்க எழுதிய நூல்கள். நட்சத்திரங்களின் நடுவே வெறும் பொழுது, கற்பாவை, இதெல்லாம் துணைப்பாடத்திலிருந்து நம்ம எடுத்திருப்போம். நெக்ஸ்ட் குமரகுருபரர் ரிப்பீட் ஆகுது பாருங்க, ஆஹ் ரிப்பீட் ஆயிருக்குது. ஓகே, பார்த்து வச்சுக்கோங்க. கந்தர் கலிவெண்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வலிமாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு புத்தகங்கள். அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் இருக்குது, இதுலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா இருக்குது ஒன்று. அடுத்து கம்பர் எழுதிய நூல்கள். கம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ராமாயணத்தை இயற்றியிருப்பாரு, அது இல்லாம நிறைய விஷயங்கள் எழுதியிருப்பார். பாருங்க, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது. ஓகேங்களா? அடுத்து கூப ராஜகோபாலனின் படைப்புகளில் தொகுக்கப்பட்ட நூல்கள் அகலிகை ஆத்ம சிந்தனை. இதெல்லாம் வித்தியாசமானது, வித்தியாசமான விஷயங்கள் ஒரு சிலது கேட்கலாம். ஓகே, படிச்சு வச்சுக்கோங்க. கூப ராஜகோபாலனின் படைப்புகள் அகலிகை ஆத்ம சிந்தனை, ஆத்ம சிந்தனை. அடுத்து நாகூர் ரூமி. நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் என்ன அப்படின்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத செல், சாரி சொல்லாத செல். எஸ், இந்த மூணு நூல்களையும் தொகுதிகளை எழுதியது யாருன்னா கவிதை தான், நூல் கிடையாது. நாகூர் ரூமி. நாகூர் ரூமி நம்ம எங்க சார் படிச்சிருக்கோம் அப்படின்னா கணையாழி என்ற இதழை தொடங்கி அதை எழுத ஆரம்பிச்சிருப்பார். ஓகேங்களா? கணையாழி என்ற இதழை தொடங்கி அதை எழுத ஆரம்பிச்சிருப்பார். அடுத்து வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழுடைய முதல் அகராதியா இருக்கக்கூடிய சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொன்னூல் விளக்கம். அடுத்து சிற்றிலக்கியங்களின் உரைநடை நூல்கள், பரமார்ந்த குருகதை, மொழிபெயர்ப்பு நூல்கள், தேம்பாவணி. தேம்பாவணி ஓகே, பாடத்தோட தலைப்பு அதுதான், அதை மட்டும் விட்டாங்க. ஓகே, தேம்பாவணி அது எழுதிய நூல்கள், அதை வீரமாமுனிவர். அடுத்து நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞருடைய படைப்புல வந்து இது ஒரு சில டாபிக் வந்து வெளியிருந்து எடுத்திருக்கோம், நிறைய இருக்கும் பாருங்க. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் எழுதிய நூல்கள் தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ் தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்தனம், தேமதூர தமிழோசை. படைப்புதல் பொறுத்தவரைக்கும் அவனும் அவளும் ஒரு காவியம், மலைக்கள்ளன் மர்ம நாவல். ஓகே, இலக்கிய இன்பம் கட்டுரை, என் கதை என்ன கேட்டாங்கன்னா அது தன் வரலாற்று நூல், என் கதைங்கிற ஒரு நூல், அவரை பத்தி எழுதியிருக்கும். அடுத்து அவருடைய கவிதை தொகுப்புல பாருங்க, இவ்வளவு தொகுப்பு இருக்கு. தெய்வ திருமலர், தமிழர் தமிழ் தேன் மலர், மலர் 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 அப்படின்னு முடிஞ்சாலே யாருடைய நூல் தான்? நாமக்கல் கவிஞருடைய கவிதை தொகுப்புகள். ஓகே, நீங்க முக்கியமா படிக்க வேண்டியது அப்படின்னா மலைக்கள்ளன் படிச்சுக்கோங்க, என் கதை நூல் படிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த சங்கொலி படிச்சுக்கோங்க. இது புக்கில் இருந்தது இந்த மூணும், மீதி எல்லாமே வெளியிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சோர்ஸ். நெக்ஸ்ட் கவிமணி தேசிக விநாயக பிள்ளை இயற்றிய நூல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆசிய ஜோதி நமக்கு பாடத்துல இருக்கும், உமர்கயாம் பாடல்கள் இருக்கும். ஓகே, மீதி எல்லாம் படிச்சுக்கோங்க. மலரும் மாலையும், மருமக்கள் வழி மாண்மையும், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, காந்தலூர் சாலை, தேவியின் கீர்த்தனை, உமர்கயாம் பாடல்கள், கதர் பிறந்த கதை. ஓகே, இவருடைய முதல் நூல் என்ன கேட்டாங்கன்னா அழகம்மை ஆசிரிய விருத்தம். மலரும் மாலையும் கவிதை தொகுப்பு, ஆசிய ஜோதி லைட் ஆஃப் ஏசியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் எழுதிய ஒரு நூலுடைய மொழிபெயர்ப்பு நூல் தான். அர்னால்ட் எழுதிய, எட்வின் அர்னால்ட் எழுதிய ஒரு நூல். மருமக்கள் வழி மாண்மை நகைச்சுவை நூல், காந்தலூர் சாலை ஒரு வரலாற்று நூல், தேவியின் கீர்த்தனை ஒரு இசை பாடல். அடுத்து மரபு கவிதை முடியரசன், திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கக்கூடிய முடியரசனுடைய நூல்கள் என்னது? பூங்கொடி, வீரக்காவியம், காவியப்பாவை, ஊன்றுகோல், இது எல்லாமே மரபு கவிதை எழுதி ஆஹ் முடியரசனுடைய நூல்கள். அடுத்து வாணிதாசன் அவர்களுடைய நூல் தமிழச்சி கொடிமுல்லை. வாணிதாசன் என்ன அர்த்தம் அப்படின்னா இயற்கையை வர்ணிச்சு பாடுவாரு, தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இயற்கையை வர்ணிக்கிற அளவுக்கு இங்க என்ன சார் இருக்குது அப்படின்னா எழில் ஓவியம், கொடி முல்லை, தீர்த்த யாத்திரை, தீர்த்த யாத்திரை, இன்ப இலக்கியம், குழந்தை இலக்கியம், எழில் விருத்தம், பொங்கல் பரிசு, தொடுவானம், சிரித்த நூனா, இரவு வரவில்லை. ஓகே, இது எல்லாமே வாணிதாசன் எழுதிய நூல், தமிழகத்தின் Wordsworth. Okay, next Suratha, Subburathinadasan Suratha. என்னோட தேன்மலை, துறைமுகம், சுவரம் சுண்ணாம்பு, உதட்டில் உதடு, ஆஹ் பட்டதா சாரி பட்டதரசி, எச்சில் இரவு, வார்த்தை வாசல், சாவின் முத்தம், அமுதும் தேனும், மங்கையர்க்கரசி. முக்கியமானது அமுதும் தேனும், துறைமுகம், தேன்மலை, சுவரும் சுண்ணாம்பும், இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்குது நாலு விஷயங்கள். நெக்ஸ்ட் கண்ணதாசன் அவர்களுடைய நூல்கள் பாருங்க. சேரமான் காதல், இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பாரு. அட்டநந்தி ஆதிமந்தி, காதல் காப்பியம், இயேசு காவியம், இயேசு இயேசுவை பத்தி எழுதக்கூடியது கடைசியா எழுதின ஒரு நூல்னா இயேசு காவியம் தான் கண்ணதாசன் மறைவுக்கு முன்னாடி. அடுத்து மாங்கனி, அர்த்தமுள்ள இந்து மதம், அப்புறம் வேலங்குடி திருவிழா, உமையன் கோட்டை, இந்த மாதிரி நூல்கள் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஓகே, எல்லாத்தையும் இதை பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ந. பிச்சமூர்த்தி, புதுக்கவிதை தந்தையர் அழைக்கப்படக்கூடிய ந. பிச்சமூர்த்தி, மோகினி பதினெட்டாம் பெருக்கு, ஆஹ் சம்பரும் வேட்டியும், மாங்காய் தலை, பிச்சமூர்த்தி கவிதை, இரட்டை விளக்கு, கிளிக்குஞ்சி, பூக்காரி வழித்துணை. ஓகே, சீசு செல்லப்பா அவர்களின் நூல்கள் இதெல்லாம் புது கவிதை, மாற்று இதயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுகதைகளை பொறுத்த வரைக்கும் ச சரசாவின் பொம்மை, மணல் வீடு அறுபது, சத்தியாத்திரிக்கு வெள்ளை என்ற ஐந்து தொகுதிகள். நாவல்கள் வாடிவாசல், ஜீவனா ஜீவனாம்சனம், சுதந்திர தாகம். இந்த சுதந்திர தாகம் என்ற நூலுக்காக சீசு செல்லப்பா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். ஞாபகம் வச்சுக்கோங்க, சுதந்திர தாகம் என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். அடுத்து பசுவையா அவர்களுடைய நூல்கள், காற்றில் கரைந்த பேராசை, இதெல்லாம் எடிட் பண்ணிக்கோங்க. செம்மீன், இதெல்லாம் மொழிபெயர்ப்பு நூல்கள். ஓகே, நான் முக்கியமான நூல்கள் மட்டும் நோட் பண்ணி சொல்றேன். ரா மீனாட்சி, இதெல்லாம் படிக்கணும், படிக்காம விட்டுறக்கூடாது. நான் வந்து புக்கில் இல்லை இல்லாத இருக்கிறதுனால நம்ம இல்லாதனால தான் வேகமாக பேர நினைக்கிறேன். எல்லாம் புக்கில் இருக்கிறது தான், நிறைய விஷயம் இருக்கிறதுனால நான் சொல்றேன். பிடிஎஃப் நான் வச்சிருக்கிறேன், டவுன்லோட் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. ஓகேலா, எழுத்து பாருங்க, ரா மீனாட்சி எங்க தான் எழுதியிருக்காரு, என்னென்ன இதழ்கள் எழுதியிருக்காரு பாருங்க. எழுத்து, கணையாழி, தீபம், அன்னம் விடுத்தூது, கவி என்ற இதழ்கள் தான் எழுதியிருக்காரு. ஓகே, சி மணி அவர்களுடைய இதழ்கள், மொழிபெயர்ப்பு நூல், சிற்பி அவர்களுடைய சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய நூல்கள் பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒரு கிராமத்து நதிக்கரையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல். இந்த நூலுக்காக இவர் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். சிற்பி சாகித்ய அகாடமி விருது. ஓகே, இவர் ஒரு கிராமத்து நதிக்கரையில், சிற்பி பாலசுப்ரமணியம். ஓகே, சிரித்த முத்துக்கள், நிலவுப்பூ, ஒளி பறவை, இது எல்லாமே முக்கியம்தான். அடுத்து மூ மேத்தா எழுதிய நூல், முக்கியமான ஒரு கவிஞர் மு மேத்தா அவருடைய இதய நூலை பொறுத்த வரைக்கும் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, அது கீழே வரும். ஓகே, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பாரு. நூல்கள் நிறைய எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து சமீப கால இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது வருஷம் இந்த கால ஒரு கவிஞர்கள், இக்கால கவிஞர்கள் இவங்கெல்லாம். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், அவர்கள் வருகிறார்கள், நடந்த நாடகங்கள், இது எல்லாமே. நாவலை பொறுத்த வரைக்கும் சோழ நிலா, மகுட நிலா சிறுகதை, கவிதையை பொறுத்த வரைக்கும் முகத்துக்கு மேரம், உரைநடையை பொறுத்த வரைக்கும் இனித்த அங்கே அம்புகள். இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற புது கவிதை நாவலுக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கார். ஓகே, அடுத்து ஈரோடு தமிழன்பன், முக்கியமான ஒரு நபர். ஓகே, இந்த ஹைக்கூ, லிமரைக்கூ அந்த மாதிரி புது கவிதைகளுடைய வளர்ச்சிக்கு ஏற்றவாறு கவிதைகள் நிறைய விஷயங்களை எழுதியிருப்பார். ஓகேங்களா, அந்த நபர் தான் ஈரோடு தமிழன்பன். ரீசெண்டாக கீழடியை பற்றி ஒரு புக்கு புக்கு கூட எழுதியிருப்பார் எழுதியிருந்தார். அந்த கீழடியின் தொட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருப்பார் நினைக்கிறேன். அது எஸ்ஐ எக்ஸாம்ல கூட கேட்டிருந்தாங்க, எலிஜிபிலிட்டி பேப்பர். ஓகே, தமிழரசின் பரிசு பெற்ற ஒரு நூல் அப்படின்னா தமிழின்பன் கவிதைகள். ஓகே, இதுல முக்கியமான ஒண்ணு அப்படின்னா வணக்கம் வள்ளுவ. வணக்கம் வள்ளுவ என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார் யார்? ஈரோடு தமிழன். நெக்ஸ்ட் அப்து அப்துல் ரஹ்மான் அவர்களின் நூல்கள் என்ன என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் பால் வீதி, அப்புறம் நேயர் விருப்பம், வசன கவிதை, முட்டைவாசல், சுட்டு விரல், இது எல்லாமே. ஓகே, அப்துல் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் ஆலப்பனை என்னும் நூலுக்காக சாகித்ய சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். ஓகேவா, நெக்ஸ்ட் இப்போ இவருடைய யாருடைய அதாவது அப்துல் ரஹ்மானுடைய நூல்கள் இது எல்லாமே. அப்துல் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் ஆலப்பனை என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். ஓகே, ஒவ்வொருத்தருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் படிச்சு வச்சுக்கோங்க. மீதி இதையும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. என்ன சார் இவ்வளவு ஆண்டு இருக்கு சார், இவ்வளவு இது என்ன எப்படி சார் படிக்கிறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் படிச்சுக்கோங்க. படிச்சீங்கன்னா ஃபுல் மார்க் எடுத்துடலாம், வேற எதுவும் கிடையாது. கஷ்டமா தான் இருக்கும், வேற என்ன பண்றது. நான் ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. இப்போ மு மேத்தாவுடைய நூல்கள் தான் எடுத்து பார்த்தீங்கன்னா நிலா நிலான்னு முடியும். மகுட நிலா, அப்புறம் வந்து சோழனிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு லிங்க் இருக்கும். அதை வச்சு ஏன்னா ஒவ்வொரு கவிஞர்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் டைட்டிலே கொடுப்பாங்க. அதுதான் இங்க. ஓகே, அடுத்து கலாப்பிரியா அவர்களுடைய இயற்றிய நூல்கள் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு அப்படி ஒரே ஒரு வார்த்தையிலே முடிஞ்சிற மாதிரி இருக்குது. வெள்ளம், தீர்த்த யாத்திரை, எட்டயபுரம், சுயம்பரம், உலகமெல்லாம் உலகெல்லாம் சூரியன், அனிச்சம், வனப்புகுதல், இந்த மாதிரி ஒரு சிங்கிள் வேர்ட்ல முடியுது. அதுதான் கட்டுரை நூல்கள். அது அதே மாதிரி. அடுத்து கல்யாஞ்சி. கல்யாஞ்சினா ஆஹ் கல்யாஞ்சி இயற்றிய நூல்கள். கல்யாஞ்சியோட இன்னொரு பெயர் என்ன சொல்லுவாங்கன்னா வண்ணதாசன் சொல்லுவாங்க. ஓகே, ஒரு சிறு இசை என்ற நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பாங்க. இதெல்லாம் படிச்சுக்கணும், படிக்காம விட்டுறக்கூடாது. ஓகே, சிறு இசை என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பெற்றிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஞானக்கூத்தன் அவர்களின் நூல்கள். ஞானக்கூத்தன் அவர்களின் நூல்கள் வந்து அன்று வேறு கிழமை, சூரியனுக்கு பின்பக்கம், கடற்கரையில் சில மரங்கள், மீண்டும் அவர்கள். ஓகே, லாஸ்ட் பேஜா சாலை இளந்திரையன் முக்கியமான அவருடைய புத்தகத்தை பொறுத்த வரைக்கும், அவருடைய நூல்களை பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ்ட் இதை படிச்சு வச்சுக்கோங்க. இரண்டு குறள்கள், தமிழ்கனிகள், தமிழனே தலைமகள், தமிழ் தந்த பெண்கள், இதெல்லாம். அடுத்து ஆலந்தூர் மோகனரங்கன் அவர்களை இயற்றிய நூல்களை பொறுத்த வரைக்கும் சித்திரப்பந்தல், காலக்கிளி, இமயம் எங்கள் காலடியில். நாடகங்களை பொறுத்த வரைக்கும் வைரமூக்குத்தி, புது மனிதன், யாருக்கு பொங்கல், கயமையை களைவோம், மனிதனே புனிதவா புனிதா புனிதாவாய். ஓகே, இது எல்லாமே நூல்கள். உரைநடை நூல்கள் தனியாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப நிறைய பேரோட நூல்களை படிச்சிருக்கிறோம். கவிஞர்கள் நிறைய பேர். ஒட்டுமொத்தமா எல்லாருடைய நூல்கள் ஒரே பிடிஎஃப்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் படிப்பதற்கு சிரமமாக தான் இருக்கும், கொஞ்சம் தெளிவாக படிச்சீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கொஸ்டின் கூட விட்டு போகக்கூடாது. அதுதான் நம்ம ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you.